Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Be strong, நீ திடன்கொள். இந்த வருடத்தினுடைய இந்த நான்கு மாதங்கள் முழுவதுமாய் கர்த்தர் கிருபையாய் நாம் பலன் கொண்டு திடமனதாய் இருக்க நமக்கு உதவி செய்திருக்கிறார் அல்லவா? இன்னும் வருகிறதான மாதங்களிலும் காலங்களிலும் கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் தேவனுடைய நாமத்திற்கு மகிமையை செலுத்துகிறவர்களாக, ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். யோபுவினுடைய சரித்திர புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். தேவ ஜனமே, இங்கே யோபுவினுடைய ஒரு முதிர்ச்சி உள்ள தன்மையை நாம் பார்க்க முடியும். யோபுவை குறித்து சொல்லப்படுகிறது, அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், எல்லாவற்றையும் தன் வாழ்க்கையில் சரியாக சீராக நேர்த்தியாய் செய்யக்கூடியவன். இன்றைக்கு இந்த யோபுவினுடைய வாழ்க்கையில் எல்லாம் இழந்து போனதான ஒரு சூழ்நிலை, எல்லாம் தன்னை விட்டு எடுப்பட்டதான ஒரு நிலை. இங்கே அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். இந்த அனுபவம் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்குதாங்க? இந்த அனுபவம் நம்ம வாழ்க்கையில் இருக்கா? நம்முடைய வாழ்க்கையில் தேவனை ஆராதிக்கிறோம், கர்த்தரை தொழுது கொள்ளுகிறோம், கர்த்தரை தேடுகிறோம். சின்ன ஒரு தலைவலி வந்துட்ட உடனே, வாழ்க்கையில சின்ன பிரச்சனை வந்துட்ட உடனே, நான் ஏன் நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் நல்லா தானே ஓடிக்கிட்டு இருந்தேன், நான் நல்லா தானே செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நல்லா தானே ஊழியம் பண்ணேன், ஏன் எனக்கு இது வரணும், ஏன் இது எனக்கு சம்பவிக்கணும், ஏன் இது என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுகிறது போதும் போதும், நான் ஊழியம் செஞ்சது போதும், போதும் போதும், நான் ஜெபம் பண்ணது போதும், போதும் போதும், நான் உண்மையா ஓடினது போதும், எதுக்கு எனக்கு எனக்கு தலைவலி? இப்படி பல விதங்களிலே யோசித்து ஓடுகிறதான அநேக கூட்டங்கள் உண்டு, அநேக கூட்டங்கள் உண்டு. எப்பா, கர்த்தர் உன்னை சோதித்து ஆராய்ந்து அறிந்து கொள்ளுகிறவர். உன் இருதயத்தின் எண்ணம் என்ன, உன் நினைவு என்ன, உன் சிந்தை என்ன, நீ யாரு, நீ எப்படிப்பட்டவன், இவைகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கிறவர். நீ ஒருவேளை சொல்லலாம், அப்பா உங்களையே நான் ஆராதிப்பேன், ஜீவன் போனாலும். எப்பா நீ எப்படிப்பட்டவன் என்பதை கர்த்தர் விளங்க பண்ணுவார், விளங்க பண்ணுவார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற சின்ன இழப்புகள், சின்ன போராட்டம், சின்ன பிரச்சனை தாங்கிக் கொள்ள முடியலையே, ஏற்றுக்கொள்ள முடியலையே, மாறாய் கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கவும் அவருடைய நாமத்தை விட்டு விலகி ஓடுவதற்கு தானே எத்தனை பட்டுட்டு இருக்கீங்க. வேதத்துல வாசிக்கும் பொழுது யோனாவை குறித்து வாசிக்கிறோம். அவன் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போனான். ஆண்டவர் சமூகத்தை விட்டு விலகி போயிட்டாங்க. ஏன்? தான் சொன்னது நடக்காது. அப்போ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்ப்போம். என் வாழ்க்கையில நான் எதிர்பார்ப்பது நடக்கலை, எனக்கு வேண்டியது கிடைக்கல, எனக்கு வேண்டியது செய்யப்படலைன்னா நீ ஆண்டவரை விட்டு விலகிருவியா? ஆண்டவருக்கு நன்றியை செலுத்த மாட்டியா? அப்ப என்னங்க அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்க? அப்படி என்ன விசுவாசத்தை கர்த்தர் மேல வச்சிருக்கிறீங்க? கர்த்தர் சகலவற்றையும் ஆராய்ந்து பார்க்கிறவர். ஏன் தெரியுமா ஆராய்கிறாரு? எல்லாம் உங்க வாய் தான், எல்லாம் உங்க வாய் தான். நீங்க சொல்றீங்கல்ல, அப்பா என்ன வந்தாலும் உங்களை நான் விட மாட்டேன். ஆராதனை நேரத்துல ரெண்ட கை ரெண்டு கையையும் தூக்கி ஆண்டவரை பார்த்து சொல்றோம்ல, என்ன வந்தாலும் உங்களை நான் நம்புவேன், என்ன வந்தாலும் உங்களை நான் ஆராதிப்பேன். இப்போ ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்கிறார், என் பிள்ளை நீ எப்படி இருக்க, என் பிள்ளை நீ எப்படி கர்த்தரை ஆராதிக்கிற, என் பிள்ளை எப்படி நீ விசுவாசத்துல உறுதியா இருக்கிற. இன்னைக்கு விசுவாசத்தை வழி விட்டு வழி விலகி போகிற வழுவி போகிறதான கூட்டங்கள் ஏராளம் உண்டே, அந்த கூட்டத்துல நீ இருக்கிறியா? அங்கே வசனம் சொல்லுகிறது, நிர்வாணியா என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன். எவ்வளவு முதிர்ச்சி! நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு நான் திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாலும் கர்த்தர், எடுத்தாலும் கர்த்தர். ஆமென், ஆமென். அவர் தீமை செய்கிறவர் அல்ல. ஆனாலும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை கட்டளையிடுவார், தீமைகளை அனுமதிக்கிறது போல இருக்கும், அது தீமைக்காக அல்ல, நன்மைக்கேதுவாகவே அதை மாற பண்ணுவார். ஆமேன் சொல்றீங்களா? ஆமேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சின்ன காரியங்கள் வந்த உடனே ஆண்டவர் எனக்கு தீமை செஞ்சிட்டார், என் வாழ்க்கையில தீமை வந்துட்டு சோர்ந்து போயிடும். இந்த நாலு மாதங்கள்ல ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? விட்டுருங்க, தூக்கி போட்டுட்டு, எப்பா கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், உம்முடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையில வரட்டும். எல்லா துதியும், எல்லா கனமும், எல்லா புகழ்ச்சியும், எல்லா ஸ்தோத்திரமும், எல்லா கனமும் அவர் ஒருவருக்கே, அவர் ஒருவருக்கே, அவர் ஒருவருக்கே என்று சொல்லி துதிக்கிற அனுபவத்திற்குள்ளே கடந்து வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆம் தேவ ஜனமே, எத்தனை இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, எத்தனை வேதனைகள் ஏற்பட்டாலும் சரி, எங்க ஆண்டவரை பார்த்து சொல்லிருங்க, ஆண்டவரே உம்மை விட்டு தூர போய் விடாதபடிக்கு என் வாழ்க்கையில நீங்க அனுமதிக்கிற எந்த காரியத்திற்கும் நான் என்னை அர்ப்பணித்து செல்லக்கூடிய கிருபையை, அனுபவத்தை எனக்கு தருவீராக, உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் என் வாழ்க்கையில் செய்கிற எல்லா காரியங்களிலும் அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பேன் என்கிற ஒரு அனுபவம், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்கிற ஒரு அனுபவத்தை தந்து நடத்துவீராக. சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தும், உறுதியாய் நிறுத்தும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளைகளே, இன்று இந்த மாத முடிவிலே நம்ம வந்து நிற்கிறோம். ஒரு நல்ல உடன்படிக்கை ஆண்டவர்கிட்ட செய்யுங்க. ஆண்டவரே, எத்தனை இழப்புகள் வந்தாலும், எத்தனை நன்மைகள் வந்தாலும், எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே. உங்களை மாத்திரம் துதிப்போம், உங்களை மாத்திரம் ஆராதிப்போம், உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். நீர் ஒருவரே புகழ்ச்சிக்குரியவர், புகழப்படத்தக்கவர் என்கிற அந்த மேலான இருதயத்தை எனக்கு நீங்கள் தந்து நடத்துங்கப்பா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.